இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பூச்சி கடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, சும்மா இப்படி தட்டி விட்டுருப்போம். ஸோ இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாகவே இது காரணம் என்ன, இது எதனால் வருது அப்படின்றதையும் இதுக்கான வீட்டு வைத்தியமும் சொல்லியிருக்கேன், மெடிசனாக நாங்கள் என்ன தருவோன்றதும் சொல்லியிருக்கேன். ஸ்கின் டிசீஸ் அதிகமாக இருக்குது. அதில் ஒரு டைப் தான் பார்த்தீங்கன்னா இந்த urticaria அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா காணாக்கடி. முதலாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட உணவு ஒவ்வாமை. நம்ம எடுத்துக்கிற உணவு நான் ஒரு சிலருக்கு அது ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பொருள், ஒரு சில பொருள்லாம் நமக்கு இரிட்டண்ட்டாக இருக்கும். அது தொடுறதுனாலையோ இல்லை அது நம்ம மேலே படுறதுனாலையோ இல்லை அது வந்து ஏதாவது போகிறப்போ உரசிட்டு போகிறது, இந்த மாதிரியான ப்ரெஷர் நம்ம ஸ்கின்ல கிரியேட் ஆகும்போது அந்த மாதிரி டைமில் இந்த காணாக்கடி வரும். இன்னும் சிலது பார்த்தீங்கன்னா மருந்து, ஒரு சில டிசீஸ்க்கு நம்ம மெடிசன் எடுப்போம், அந்த மெடிசன் வந்து நமக்கு ஒத்துக்காம போயிடும். அந்த மாதிரி சில விஷயங்கள்னாலுமே நம்மளோட ஸ்கின்ல வந்து இந்த ஒவ்வாமை வந்து ஏற்படும். இதுக்கு வந்து சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் வந்து தடிச்சிரும். ஒரு சிலருக்கு கையிலையும், ஒரு சிலருக்கு காலில், ஒரு சிலருக்கு உடல் முழுவதுமே வந்துட்டு இந்த அலர்ஜி வந்து இருக்கும். ஃபிங்கர் டிப்பு சைஸ்ல இருந்து ஒரு பிளேட் சைஸ் வரைக்குமே கூட அந்த டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அரிப்பு எடுக்கும், ஒரு சிலருக்கு வந்து தடிப்பாயிடும், நமைச்சல் இருக்கும், ஸ்கின் வந்து ரொம்பவே செவந்து போன மாதிரி இருக்கும், சூடு கிளம்பும் ஒரு சிலருக்கெல்லாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள்லாலலாம் நமக்கு வந்து இந்த ஒவ்வாமை ஏற்படும்னு சொல்லி அதை வந்து நம்ம அலர்ஜன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அலர்ஜன் வந்து நம்ம உடம்புக்குள்ள வரும்போது அதை வந்து ஃபாரின் பாடியாக வந்து நம்மளோட இம்யூன் வந்து கன்சிடர் பண்ணிக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்ல அந்த இம்யூன் ரிலீஸ் பண்ற ஒரு கெமிக்கல் அது வந்து ஹிஸ்டமைன் அப்படின்னு சொல்லுவோம். இது மூலியமா தான் நமக்கு இந்த தோலில் வந்துட்டு இந்த அரிப்பு, தடிப்பு இதெல்லாம் வந்து வெளிப்படுத்தும். இது வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க, அக்யூட்னு சொல்லுவோம், கிரானிக்னு சொல்லுவோம். இந்த அக்யூட்ன்றது வந்தீங்கன்னா பா வரும், அப்படியே வந்து ச சில நேரத்துலேயே வந்து மறைஞ்சிரும். இந்த கிரானிக்னும் போது அதிகமாக அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு மேலே வந்து அது அப்படியே வந்து அந்த தடிப்பும் அந்த அலர்ஜி வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கை வச்சு நான் அமைக்கும் போது ஒரு சிலருக்கு வந்து புண்ணாகிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இது அதிகமாக வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷ ஒரு பொருள் பட்டா கூட வந்து உடனே சிவப்பாயிடும், அதனால வந்து அரிப்பு எடுக்கும். இது வந்து இன்னும் கிரானிக்காக அவங்களுக்கு வந்து கொண்டு போகும். இந்த அக்யூட்ன்றது பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை வருது, இல்லை ஏதாவது ஒன்று சாப்பிட்டு எனக்கு ஒத்துக்கலைன்னா அப்பப்போ அந்த இது வந்து தடிச்சுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப காமன். கிரானிக்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கே வந்து ரெண்டு முறை வந்து அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரீசனே வந்து நிறைய பேர் தெரியலன்னு சொல்லுவாங்க. போலன் கிரெயின்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பூவில் இருக்கிற அந்த கிரெயின்ஸாக இருக்கட்டும், இல்லை மரத்துக்கு அடியில் நிற்கிறீங்க அதுலேருந்து ஏதோ ஒரு பூச்சி விழுதோ இல்லை வந்து பூ விழுதுன்னா அதை நீங்கள் தட்டி விட்டுருந்தா கூட போதுமானது. உங்களோட ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் மூலியமா கூட நமக்கு வந்து இந்த காணாக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சில செடி தாவரங்களை நீங்கள் தொடும் போதோ இல்லை அது நம்ம மேலே படும் போது அந்த மாதிரியுமே வந்து இந்த அலர்ஜி வந்து வரும். அதே போல் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டது வந்து சோப்பு, சில விதமான சோப்ஸ் யூஸ் பண்ணும் போது அவங்க கையிலெல்லாம் வந்து ஒரு மாதிரி அலர்ஜி ஆகும், எரியுது, உள்ளங்கை எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இந்த இடத்துலலாம் வந்து தோல் வந்து உரியுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு அலர்ஜன் தான். அலர்ஜன்றது ஒன்றும் இல்லை, அலர்ஜியை காஸ் பண்ணுற ஒரு ஏஜென்ட், அதான் நம்ம அலர்ஜன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது இல்லை ஹை சென்டர்ட் ஏதாவது டிட்டர்ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க இல்லை அதை அந்த கிளாத்தை வியர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குமே வந்து இந்த அலர்ஜி வந்து வரும். இதனால மட்டும்தான் வருமான்னு கேட்டால் இல்லை, ஒரு சில டிசீஸ் கண்டிஷன்லுமே இந்த அலர்ஜி வந்து காஸ் ஆகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக இருக்கிறது வந்து இந்த ஆஸ்துமா, இளைப்பு நோயின்னு சொல்லுவோம், இதனாலுமே வந்து வரும். செகண்ட் பார்த்தீங்கன்னா அலர்ஜிக் ரைனைட்டிஸ், இந்த கண்டிஷன்லுமே நமக்கு இந்த அர்டிகேரியான்ற கண்டிஷன் வந்து இருக்கும். அதே போல் முக்கியமாக இந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்டோபிக் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அவங்களுக்கு வந்து இது அதிகமாக காஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ரீசனே தெரியல, ஆனால் வந்து இந்த அலர்ஜி ஆகுது, அப்படியே வந்து தடிச்சுக்குது, கொப்பளமாக கிரியேட் ஆகிடுது, சூடாகுது, செவப்பாயிடுது அப்படின்னு சொன்னால் இந்த அர்டிகேரியாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுலேயே இன்னொரு கண்டிஷன் இருக்குது, டெர்மட்டோகிராஃபியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னன்னா ஸ்கின் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. எப்படின்னா விளையாடி காட்டுவாங்க பசங்கள்லாம், இப்படி கீர்னா வந்து அப்படியே வரும், நம்பர்ஸ் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எழுதுவாங்க. அது இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே வந்து ஒரு தடிப்பாக கிரியேட் ஆகும், ஒன்று ரெண்டு மூணுன்னு அப்படியே தடிப்பாக கிரியேட் ஆகும். இது வந்து ஸ்கின் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. இது வந்து யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப டீனேஜில் இருக்கவங்களுக்கு அதிகமாக வந்து இந்த கண்டிஷன் இருக்குது. Because வந்து அவங்களுக்கு வந்து உள்ள கழிவு ஒரு விதத்தில் வந்து தேக்கம் அடையுது, அதை அவங்க வந்து சரி பண்ணாமல் இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இந்த கண்டிஷன் வந்து வருது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்களுக்கு வரும். அதே போல் இது வந்து ரொம்ப ஏதாவது பிரச்சனைக்குரியதா அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லுமே இதில் இல்லை. பட் ஆனால் இது அப்படியே விடுறது சரியும் இல்லை. இதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருளை வந்து நம்ம அதிகமாக ப்ரெஷர் நம்ம கொடுத்து வச்சுக்கிறோம் போது அந்த இடத்துல வந்து செவப்பாகிறது இருக்குது. அதே போல் வந்து அதிகமாக ஹீட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறீங்க இல்லை அதிகமாக கோல்ட் டைம் அந்த இதுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த சென்சிட்டிவ் ஸ்கின்னால இந்த அலர்ஜி வந்து வரும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா இந்த பென்சிலின் மாதிரியான மெடிகேஷன்ஸ் எடுக்கிறவங்களுக்கு இந்த அலர்ஜி கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கு உடம்புல, அதனால வந்து தடிப்பு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலருக்கு வந்து மெயினாக வந்து விமென்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ஸ் டைமில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குன்னா அவங்களுக்குமே இந்த அலர்ஜி வந்து அதிகமாக இருக்கும். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்களோட டெய்லி இந்த மலத்தை கழிக்கிற வேலையை நம்ம செய்யணும். அதே போல் சிறுநீரை வந்து அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ that அது மூலிமா உங்களோட உள்ளே இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிடும். இது இல்லாமல் என்ன பண்ணலாம்னா கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் வந்து நீங்கள் அதிகம் எடுத்துக்கணும். மாதத்துக்கு ஒரு முறை வந்து எண்ணெய் குளியல் எடுங்க. அதே மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதி மருந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரிலாம் பண்ணுறது மூலியமா உள்ளே இருக்கிற கழிவு வந்து வெளியே நீங்கிட்டாவே போதுமானது.
இப்போ இதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு வீட்டு வைத்தியமாக நான் ஒரு ட்ரிப் சொல்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே கல்லுப்பு இருக்கும். இந்த கல்லுப்போடு சேர்ந்து மிளகையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து உரல்ல வந்து அடிச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒன்று பாதியமாக இடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எங்கெல்லாம் அந்த அரிப்பு தடிப்பு இருக்குதோ இல்லைன்னா உடல் முழுவதுமே கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சுட்டு வந்துடுங்க. இதில் வந்து இந்த அரிப்பு தடிப்பெல்லாம் வந்து கம்மியாகும். இது இல்லாமல் இன்டர்னல் உள்ளுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். இது வந்து நம்மளோட ரத்தத்தில் இருக்கிற கெட்ட ரத்தமாக இருக்கட்டும் இல்லை அதில் இருக்கிற நஞ்சு எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இதில் இருக்குது. ஸோ இந்த அருகம்புல் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கூடவே வந்து மிளகு, இது வந்து யூனிவர்சல் ஆன்டிடோட் அப்படின்னு சொல்லுவோம். இதையுமே ஒரு எட்டு மிளகு போல் எடுத்துட்டு இந்த ரெண்டுமே வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து இடித்து ஒரு சா சாறு மாதிரி வரும். அது ஒரு ஃபிஃப்டி எம்எல் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. டெய்லி நீங்கள் காலையில் எடுத்துகிட்டு வரும்போது இந்த பிரச்சனை படிப்படியாக கம்மியாகும். இது இல்லாமல் மருந்தா அப்படி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆயில் பாத் அது கண்டிப்பாக வந்து எடுக்கணும். அதே போல் மலத்தை வெளியே தள்ளுற மாதிரி மருந்துகளை நாங்கள் தருவோம். அதே போல் சிறுநீர் பெருக்கி அந்த செய்கை இருக்கிற மூலிகைகளை தருவோம். இது இல்லாமல் நம்ம எக்ஸ்டர்னலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு குக்கில் தைலம் அப்படின்னு சொல்லி விற்கும். அதை நீங்கள் வந்து எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹாட் வாட்டரில் மைல்டாக வந்து பாத் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று வந்து அருகன் வேர் தைலம் அப்படின்னு சொல்லி வரும். இதையுமே நீங்கள் சேம் ப்ரொசீஜர் நல்லா அப்ளை பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் போல் உடம்புல ஊற விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மைல்டான ஒரு ஹாட் வாட்டர் பாத் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் எக்ஸ்டர்னல் மெடிசன்ஸ். இப்போ உள்ளுக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சிட்டி, ரூபியா கார்டிஃபோலியா அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ளஸ் வந்து அந்த ஆந்த்ராகோயினோன்ற ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து நம்மளுடைய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன், ஏதாவது இன்செக்டிசைடு, இது மாதிரி எந்த வார்ம் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலுமே இதை வந்து போக்கக்கூடிய தன்மை இருக்குது. இந்த மஞ்சிட்டி வந்து வேராவும் கிடைக்குது, பவுடர் ஃபார்ம்லையும் கிடைக்குது. நீங்கள் வேராக கிடைக்குது அப்படின்னா ஒரு நாலு வேர் போல் எடுத்துக்கோங்க. ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரில் இந்த நாலு வேரை போட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டி உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. இல்லையா இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா மஞ்சிட்டி வேர் பொடினே கிடைக்குது. இதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சேம் அதே மாதிரி ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரில் இது ஒரு ஸ்பூன் போட்டு இந்த ஹண்ட்ரட் எம்எல் வந்து ஃபிஃப்டி எம்எல்லாக வர வரைக்கும் நீங்கள் நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ரெகுலராக மார்னிங்கில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த அரிப்பு, தடிப்பு, இந்த தோல் அலர்ஜி இது எல்லாமே வந்து கண்டிப்பாகவே கம்மியாகிறது நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாகவே இது காரணம் என்ன, இது எதனால் வருது அப்படின்றதையும் இதுக்கான வீட்டு வைத்தியமும் சொல்லியிருக்கேன். மெடிசனாக நாங்கள் என்ன தருவோன்றதும் சொல்லியிருக்கேன். சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. படிப்படியாக இந்த அர்டிகேரியான்ற கண்டிஷன், இந்த காணாக்கடி, இந்த அரிப்பு இது எல்லாமே கம்மியாகிறது நீங்கள் பார்ப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் பார்க்குறேன்.